வணக்கங்க. தமிழ் சினிமாவில் நடிகர் நடிகைகள், அதுவும் முன்னணி நட்சத்திரங்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். அதுல நடிகர் சிலம்பரசன், இவர் கைவசம் குறைந்த படங்கள் தான் இருக்கு. அப்பப்ப சர்ச்சையிலேயே வந்து பார்த்தோன்னா சிக்கி வந்து மாட்டிக்கிறாப்புல. சின்ன வயசுலயே டிஆர் உடைய படத்துல வந்து இவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு புகழ் பெற்றாரு. இவர் நடிச்ச முதல் திரைப்படம் காதல் அழிவதில்லை. அதுக்கப்புறம் சமீபத்துல அன்பானவன், அசராதவன், அடங்காதவன் இந்த படத்துல எல்லாம் வந்து நடிச்சிருந்தாப்புல. அதுக்கப்புறம் அச்சம் என்பது மடமையடா அதுலயும் வந்து நடிச்சிருந்தாரு. இவர் வாங்கக்கூடிய சம்பளம் எவ்வளவு அப்படின்னு வந்து பார்த்தா எட்டு கோடி. விஜய் சேதுபதி, இவருடைய சம்பளத்தையும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கும். இவர் முதல்ல வந்து ஒரு துணை நடிகரா திரைக்கு வந்து பார்த்தோன்னா அறிமுகமானாரு. நிறைய சீரியல்லையும் நடிச்சிருக்காரு, ஷார்ட் பிலிம்ல நிறைய நடிச்சிருக்காரு. இவர் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படம் தென்மேற்கு பருவக்காற்று. பின்பு வெற்றி கொடுத்த படம் பீசா. இவரது இயல்பான நடிப்பால் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வருகின்றார். இவர் சமீபத்திய படம் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. இவரோட வாங்கக்கூடிய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி. ரீசெண்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரோட பேட்ட படத்துலையும் விஜய் சேதுபதி ஒரு முக்கியமான ரோல்ல பின்னி படல் எடுத்திருந்தாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கப்புறம் இவருடைய மார்க்கெட்டு கொஞ்சம் ஏறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், ஒரு தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் படிப்படியா சினிமாக்குள்ள போய் இன்னைக்கு முன்னணி நட்சத்திரமா இருக்கவர் தான் சிவகார்த்திகேயன். மெரினா அப்படிங்கிற படத்துல முத முதல்ல வந்து பார்த்தோன்னா சினிமாவுக்கு அறிமுகமானாரு. பல விமர்சனங்களை கடந்து இதுவரைக்கும் தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காப்புல. இவர் நடித்து வெற்றி பெற்ற சமீபத்திய வந்து திரைப்படம் எது அப்படின்னு வந்து பார்த்தா வேலைக்காரன் வந்து படத்தை வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் சீமராஜா, அது அவ்வளவு தூரம் போச்சா அப்படின்னா ஓரளவு சுமாரா போச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இவர் வாங்கக்கூடிய சம்பளம் பதினைஞ்சு கோடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தனுஷ், நம்ம சூப்பர் ஸ்டாருடைய மருமகன். இவர் நடித்த முதல் திரைப்படம் துள்ளுவதோ இளமை. இவர் சினிமாவுக்கு உள்ள வந்தப்ப பயங்கர விமர்சனமும் அதே மாதிரி எதிர்ப்புகள் இருந்தது. இதெல்லாம் வந்து நடிக்க தேருமா தேராதா அப்படின்னு. ஆனா சாதாரண தோற்றம், இயல்பான நடிப்பு என அனைத்து தரப்பு மக்களையும் வந்து மனுஷன் கவர ஆரம்பிச்சிட்டாப்ல. சிறந்த நடிப்புக்காக பல விருதுகளையும் வென்று ஹாலிவுட்டில் கால் பதித்திருக்கின்றார். இவர் நடித்த சமீபத்திய வந்து படம் வேலையில்லா பட்டதாரி டூ. அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டா வந்த படங்கள் வந்து உங்களுக்கே தெரியும். இவர் வாங்கக்கூடிய சம்பளம் பதினாறு கோடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம். விக்ரமை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு டெடிகேட் ஆர்டிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன் முதலில் கதாநாயகர்களுக்கு டப்பிங் வந்து பார்த்தோன்னா குரல் கொடுத்தவர். அதுக்கப்புறம் துணை நடிகரா திரைக்கு வந்து கதாநாயகரா நடிச்ச முதல் படம் என் காதல் கண்மணி. பல தோல்விக்கு அப்புறமும் பிளாப்புக்கு அப்புறமும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய விடா முயற்சினால வெற்றி கொடுத்த படம் சேது. தொடர்ந்து கமர்ஷியல் வெற்றி படங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் நடித்த படம் ஸ்கெட்ச். இவருடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கோடி. அடுத்து சூர்யா, சிவகுமாருடைய மகன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். அதோட மட்டும் இல்லாம நேருக்கு நேர் திரைப்படத்துல ஒரு கதாநாயகனாக நடித்த முதல் படம். சில தோல்விகளுக்கு பின்பு வெற்றி படம் கொடுத்தது நந்தா. பின்பு வெற்றி தோல்வி என இருபக்கம் மாறி மாறி இவருக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. இவர் சமீபத்தில் நடித்த படம் தான் தானா சேர்ந்த கூட்டம். இவர் வாங்கக்கூடிய சம்பளம் முப்பத்தி ரெண்டு கோடி. அடுத்தபடியா உலக நாயகன் கமலஹாசன். களத்தூர் கண்ணம்மா படத்துல வந்து ஆரம்பிச்சு ஒரு குழந்தை நட்சத்திரமா தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு அபூர்வ ராகங்கள் படத்துல கதாநாயகனா அறிமுகமாகி இவருக்கென தமிழ் சினிமாவுல ஒரு ஆஸ்தான இடத்தை வந்து பிடிச்சாரு. விஸ்வரூபங்களை பல விஸ்வரூபம் வந்து எடுத்து மக்கள் மனதுல உலக நாயகனா இடம் பிடிச்சாரு. சமீபத்துல இவருடைய திரைப்படம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், விஸ்வரூபம். இவர் வாங்கக்கூடிய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கோடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் குழந்தை நட்சத்திரமா தொடர்ந்து கதாநாயகனா நடிச்சு அதுக்கப்புறம் இவர் நடித்த முதல் திரைப்படம் நாளைய தீர்ப்பு. பல தோல்விகளை வந்து கடந்து பல விமர்சனங்களை வந்து கடந்து மக்கள் மனதுல நீங்கா இடம் பிடித்த படம் பூவே உனக்காக. தோல்வி வெற்றி இரண்டையும் அதிகம் கண்டு அறுபத்தோரு திரைப்படங்கள் தன் ரசிகர்களுக்கு கொடுத்தவர். இவர் சமீபமாக மிகப்பெரிய வெற்றி கொடுத்த திரைப்படம் மெர்சல். மெர்சலுக்கு அப்புறம் இப்ப சமீபத்துல வந்த படமும் பயங்கர வெற்றி பெற்றதுன்னே சொல்லலாம். சர்க்கார் படத்தை தொடர்ந்து தல தளபதி வந்து பார்த்தோன்னா அறுபத்தி மூணு படத்துலையும் இப்ப பயங்கர எதிர்பார்ப்போட போய்கிட்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இவருடைய சம்பளம் வந்து நாற்பது கோடி. அதுக்கப்புறம் நம்ம எல்லாராலையும் தலை அப்படின்னு வந்து செல்லமா வந்து அழைக்கப்படக்கூடிய தல அஜித்குமார். இவர் விளம்பர படங்கள்ல முதல்ல நடிச்சுட்டு வந்தாரு. இவர் நடித்த முதல் திரைப்படம் பிரேம புத்தகம் என்ற தெலுங்கு திரைப்படம். அதுக்கப்புறம் அமராவதி என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். இவர் கொடுத்த முதல் வெற்றி படம் ஆசை. அடிக்கடி இடைவேளைகளுக்கு பின்பு சில தோல்விகளை கண்டு சமீபமாக வித்தியாசமான கதைகளில் நடித்து வெற்றி படங்களையும் கொடுத்து வர்றாரு. இவர் நடித்த சமீபத்திய வந்து படம் விசுவாசம். இவர் வாங்கக்கூடிய சம்பளம் நாற்பத்தி ஐந்து கோடி. அதுக்கடுத்து எப்பயுமே நம்பர் ஒன் ஒன்லி ஒன் முத இடத்துல வந்து இருக்கக்கூடியவர் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் முதலில் நாடகங்கள்ல நடிச்சு வந்தாரு. அதுக்கப்புறம் வில்லனா நடிச்ச முதல் திரைப்படம் அபூர்வ ராகங்கள். தொடர்ந்து பல படங்கள் வில்லனா நடித்து கதாநாயகனாக நடித்த படம் பைரவி. எயிட்டி நைன்டில வந்து மனுஷன் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து மக்கள் மத்தியில சூப்பர் ஸ்டாரா வந்து உயர்ந்தவர். இவர் நடித்த சமீபத்திய வந்து திரைப்படம் பேட்ட ரசிகர்களால வந்து பார்த்தோன்னா கோலாகலமா வந்து கொண்டாடப்படுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவர் வாங்கக்கூடிய சம்பளம் எண்பது கோடி. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.